ஒரு புது பில்டிங் பாருங்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பில்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு புது பில்டிங் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பில்டிங்குடைய சைஸ் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து முப்பது அடிங்க, நீளம் வந்து நாற்பத்தோரு அடிங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடி வருதுங்க அந்த பில்டிங்கு. வாங்க பார்க்கலாம், இது உள்ளே பார்க்கலாம், இதோடைய சைஸ் என்ன சைஸ் இருக்குன்னு பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இது. இந்த இடம் பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாகவே பாருங்கள் பால் சீலிங் பண்ணியிருக்கு. பால் சீலிங்கு இந்த கார் பார்க்கிங்கில் பால் சீலிங் பண்ணியிருக்கு பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு நீட்டாக பண்ணியிருக்குங்க கார் பார்க்கிங்கு. பாருங்கள், லைட் செட்டிங் எல்லாமே போட்டிருக்குது. ஃபேனு லைட்டு எல்லாமே போட்டிருக்குங்க நம்ம கார் பார்க்கிங்லேயே. பாருங்கள், சந்தாட்டம் ஒரு பாருங்கள், இந்தாட்டை பார்த்தீங்கன்னா எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்கு. மேல் மாடிக்கு இது போகுது தடம். மேலே ஒரு அப்டர் இருக்குதுங்க, ரெண்டு அப்டர் பில்டிங்கு. இது வந்து ஒரு அஞ்சடி அகலம் வந்திருக்கு பாருங்கள், ஒரு அஞ்சடி நீட்டம் பாருங்கள். இதுலேயும் வராண்டாவிலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். எல்லாமே ஃபால் சீலிங் பண்ணி லைட் நீட்டாக போட்டிருக்கிறோம். எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக நீட்டாக முடிச்சிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் லைட்டு கனெக்ஷன் சப்ளைலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ் இது. இந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு வடக்கு வாசப்படிங்க. இது பில்டிங் வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. வடக்கு வாசப்படி வச்சு மேற்கு திசையை நோக்கி இந்த பில்டிங் இருக்குது பாருங்கள். பாருங்கள், வெளியே நீட்டாக எல்லாமே ஃபால் சீலிங்கெல்லாம் போட்டு பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இதுதான் ஹாலு, பில்டிங்குடைய ஹாலு இதுதான். வாசப்படி போட்டு ஹால் போட்டிருக்கிறோம் பாருங்கள். இது ஒரு நல்லா ஒரு அருமையான பில்டிங் தாங்க பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். இது ஹாலு பாருங்கள். மேலே வந்து பாருங்கள், எல்லாம் ஃபால் சீலிங் போட்டு பாருங்கள். சமையல் கட்டு நம்ம வாசப்படிலேருந்து பார்த்தீங்கன்னாவே சமையல் கட்டு தெரியுங்க. சமையல் கட்டு பாருங்கள், நல்லா நீட்டாக எல்லா வேலையும் முடிச்சிருக்கிறோம். இந்த இதெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த கபோர்டு ஒர்க்கெல்லாம் போட்டிருக்கு பாருங்கள். எல்லாம் நீட்டாக முடிச்சிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், எல்லாம் அது சாமானம் பாத்திரம் வச்சுக்கிற மாதிரி அந்த எஸ்எஸ் ஸ்டீல்லே போட்டிருக்குது எல்லாமே. அதான் பாருங்கள், நீட்டாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் குவாலிட்டியானதுங்க, பக்கா குவாலிட்டியானதுங்க பாருங்கள். எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் போட்டிருக்கும் பாருங்கள். எல்லாம் நீட்டாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அது ரேக்கெலாம் ஹைட்டு இது இந்த ரேக்கு எஸ்எஸ் ரேக்கு தான் எல்லாமே அது போட்டிருக்குதுங்க. மேலெல்லாம் ஹைட்ராலிக்கல் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த மேலே இருக்கிற ஸ்லாப்புக்கு வச்சுருக்கிறதெல்லாம் ஹைட்ராலிக்கல் தாங்க எல்லாமே. ஆட்டோமேட்டிக்காக அதே இதாகிடும் அது அந்த மாதிரி டைப் தான் எல்லாமே. காஸ்ட்லியான குவாலிட்டி தாங்க போட்டிருக்குது. வுட்டெல்லாம் வுட் ஒர்க் எல்லாமே காஸ்ட்லியான குவாலிட்டிங்க, பக்கா குவாலிட்டிங்க எல்லாமே பாருங்கள். இது பாருங்கள் ஹாலுங்க, அது பெரிய ஹாலுங்க பாருங்கள். இது பக்கமே இன்னொரு ஒரு பெட்ரூம், ஹால்லேருந்து ஒரு ஹால்லே ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே எல்லாம் பாருங்கள். இது ஒரு பால் சீலிங் போட்டிருக்கு. ஒவ்வொரு பால் சீலிங்கும் ஒவ்வொரு ரேட்டு பாருங்கள். கபோர்டு ஒர்க்கு முன்ன லைட் போட்டுக்கலாம் பாருங்கள். லைட் எல்லாம் மேலே பால் சீலிங் எல்லாமே லைட் போட்டிருக்கு பாருங்கள். எல்லாமே கலர் லைட்டு தான். ஒவ்வொரு பால் சீலிங்கும் ஒவ்வொரு டிசைனிங் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இது ஹாட்டன் மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்கள். எல்லாம் வுட்டு கபோர்டு கபோர்டு ஒர்க் எல்லாம் முடிஞ்சுங்க. அதில் துணி வச்சுக்கலாம் பாருங்கள். மேலேயும் எல்லாமே எல்லாம் முடிஞ்சு மேலேயும் மேலே ஏறி வச்சுக்கலாம் பாருங்கள், பக்கமே அப்படியே பாத்ரூம் பாருங்கள், பாத்ரூம் காமிச்சிட பாருங்கள். அட்டாச் பாத்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமு பாருங்கள், நல்லாயிருக்கு. இது கீழே இருக்கிற போர்ஷனுங்க. ஹால்லே ஹால்லே இருக்குது இந்த பெட் பாத்ரூமு. எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க போட்டிருக்குதுங்க. இந்தியன் டாய்லெட்டு எதுலையும் கிடையாதுங்க. அது எல்லாமே இந்தியன் டாய்லெட்லாம் எதுவும் கிடையாது. பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஹாலில் உடனே ஹால் வந்துட்டோம். அந்த ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், டிவி ஸ்டாண்டு, பெரிய டிவி ஸ்டாண்டு, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது இன்ச்சு டிவி ஸ்டாண்டுங்க அது. பால் சீலிங்கெல்லாம் போட்டு அந்த டிசைனிங் ஒர்க்கெல்லாம் முடித்து கொடுத்துருக்குறோம். ஐம்பது அறுபது இன்ச்சு வருங்க அது. பாருங்கள், சா பூஜை ரூம்பு, ஹால்லே பூஜை ரூம்பு வச்சுருக்கோம். அது ஒரு கபோர்டு ஒர்க்கு தான் பண்ணி வச்சுருக்குறோம். கபோர்டில் நவுத்திக்கலாம், செஞ்சுக்கலாம் எங்கே வேணாலையும். ஒரு பூஜை ரூம்பு அது. பூஜை ரூமுக்கு லைட் செட்டிங் எல்லாம் போட்டிருக்குதுங்க. கீழே வந்து நம்ம தேவையான அந்த பூஜை சாமானமெல்லாம் வச்சுக்கலாம். மேலே வந்து பாருங்கள், நீட்டாக பண்ணியிருக்கிறோம். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு அதுவும் பாருங்கள். அந்த பூஜை ரூம்பை ஒட்டினா அப்படியே அங்கே ஒரு ரூம், அது ஒரு பெட்ரூம். ஹால்லே ரெண்டு பெட்ரூமு, கிச்சனை ஒட்டினா அப்படி ஒரு பெட்ரூமு, இந்த பக்கம் நம்ம சாமி பூஜாரிக்கு ஒரு பெட்ரூம் அந்த பக்கம். பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். லைட் போட்டு வரும் பாருங்கள், எல்லாம் கலர் லைட் எல்லாமே. இதில் வேறு மாதிரி இந்த பெட்ரூமுக்கு பால் சீலிங்கு இது ஒரு வேறு மாதிரி போட்டிருக்கிறோம் பாருங்கள். கலர்லேருந்து எல்லாமே அவுட்லுக்கிங் எல்லாமே வந்து கலர்லாம் மாற்றி மாற்றி தான் போட்டிருக்கிறோம் பாருங்கள். இதுக்கு ஒரு கபோர்டு, இது காமனாக நம்ம போட்டுக்கலாம் எல்லாமே பாருங்கள். அதிலே உள்ள ஒரு ட்ரா ஒன்று கொடுத்துருக்குறோம், நீட்டாக பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இந்தாட்டு ஒரு கபோர்டு, இதில் எல்லாம் துணி அடிக்கலாம், நம்ம நீட்டாக அடிக்கலாம் பாருங்கள். இது மேலெல்லாம் மேலேயும் ப எல்லாம் போட்டிருக்குதுங்க பாருங்கள். டாக்குமெண்ட்டு வீட்டிலே இருக்குது, வீட்டுடைய டாக்குமெண்ட்டு பாருங்கள். பால் சீலிங் எல்லா பக்கமும் லைட் போட்டு விட்டுங்க பாருங்கள். இதை ஹால்லேருந்து இது முன்னாடி பூஜை ரூமுக்கு பக்கமே ஒரு பெட்ரூம், ட்ராவு. இங்கே ஏதாவது ஒரு கம்ப்யூட்ரு வச்சுக்கலாம் அந்த இடத்துல. கம்ப்யூட்டருக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஸ்லாப் மாதிரி வச்சு எல்லாமே வச்சுக்கலாம். கம்ப்யூட்டருக்கு தேவையான அனைத்து பொருளும் இங்கே வச்சுக்கலாம் பாருங்கள். ஒரு பெட்ரூமு உள்ளே இது இது ஒரு ஃபெசாலிட்டியாக வச்சுருக்குறோம் பாருங்கள். பெட்ரூம்லேயே அப்படியே ஒரு அட்டாச் பாத்ரூம்பு. இந்த பாத்ரூமு மேற் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த பாத்ரூமுங்க உள்ளே பெட்ரூமுக்குள்ளே பாருங்கள். இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். இங்கேயும் இந்தியன் டாய்லெட்லாம் அந்த பில்டிங்கில் எதுவுமே நாங்கள் இது பண்ணல, எல்லாம் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து எல்லாமே இது தான் போட்டிருக்கிறோம். டைல்ஸே ஃபுல்லாகவே ஒட்டியிருக்கும் பில்டிங் ஃபுல்லாக. லைட் வந்து ஆட்டோமேட்டிக், அது சும்மா டச் பண்ணால் எரியும், சும்மா டச் பண்ணால் ஆஃப் ஆகும், அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்.
பாருங்கள், இது ப பதினோரு பதினொன்று பன்னெண்டு அடி வருங்க அகலம். இது வந்து முப்பத்தாறு அடி நீளம் வருதுங்க ஹால் மட்டும். முப்பத்தாறுக்கு பதினொன்று வருதுங்க சார் இது ஹாலு. பாருங்கள், நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறோம். நல்லா ஒயிட் கலரில் போட்டு எல்லாமே கொஞ்சம் கபோர்ட் மாதிரி வுட்டு போட்டு தான் பண்ணியிருக்கிறோம் எல்லாமே பில்டிங் ஃபுல்லாகவே. பாருங்கள், இது வாசப்படி பாருங்கள், எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்கிறோம். பக்கா ஃபினிஷிங்க பில்டிங்கு. டைல்ஸ் எல்லாம் காஸ்ட்லியான டைல்ஸுங்க. பாருங்கள், அருமையான இடங்க. அப்படியே மேல் மாடி போயிடலாம் வாங்க. பாருங்கள், பக்கா ஃபினிஷிங்க பில்டிங்கு. மேற்கு திசையை பார்த்த மாதிரி தாங்க அந்த பில்டிங் இருக்குது. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் இந்த பில்டிங் இருக்குங்க. நம்ம பெங்களூர் ஹைவேல இந்த ஒரு ஐநூறு மீட்ரு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. அருமையான பில்டிங்கு. அப்படியே வாங்க, மேல் மாடி கூட்டிகிட்டு போகிறேன். மேல் மாடிக்கு போட்டிருக்கிறோம், ரெண்டு அடுக்கு பில்டிங் இது. அப்படியே மேலே போயிடலாம். விற்பனைக்கு வந்துருக்குங்க புது பில்டிங்கு. பாருங்கள், பக்கா பில்டிங்கு, பக்கா ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். எல்லாமே டைல்ஸ் தான் போட்டிருக்கிறோம், கிரைனைட் தான் எல்லாமே. கீழே இந்த இது படிக்கட்டுக்கெல்லாம் பாருங்கள். மேலே இது மேல் மாடி, மேல் மாடியில் எல்லாமே பால் சீலிங் போட்டிருக்கிறோம் பாருங்கள். மேலே இன்னொரு அடுக்கும், ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், கலர் கொடுத்துருக்குறோம் பூ மாதிரி போட்டு பாருங்கள். இது இன்னொரு ரூம்பு, மேல் மாடி. இது மேலே ரெண்டாவது மாடி பில்டிங் அது பார்க்கலாம். அது பாருங்கள், இது இதுவும் இன்னும் எல்லா வேலையும் முடிஞ்சு பாருங்கள். மேலே டிசைனிங் பால் சீலிங்கெல்லாம் இது வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு சேல் பில்டிங்னே யாரும் சொல்ல மாட்டீங்க பாருங்கள். பால் சீலிங்கெல்லாம் லைட் செட்டிங்லேருந்து ஃபேன்லேருந்து லைட்லேருந்து எல்லாமே நாங்கள் போட்டுக்கிறோம் பாருங்கள். வேறு லெவலுங்க அந்த பில்டிங்கெல்லாம் பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த பில்டிங்கு. மேல் மாடிங்க, ரெண்டாவது மாடி பில்டிங்கு. இதுலேயும் வந்து மூணு பெட்ரூம் இருக்குங்க. இதில் காமிக்கிறோம். ஒரு பெரிய டிவி ஸ்டாண்ட் பாருங்கள். ஒரு நூறு இன்ச்சு வைக்கலாங்க டிவி ஸ்டாண்டு பாருங்கள். கபோர்டெல்லாம் அங்கேயே பண்ணியிருக்கிறோம். எல்லாம் வுட்டு தாங்க, காஸ்ட்லியான வுட்டு. எல்லாம் பூச்செடி அது இதுன்னு எல்லாம் வச்சுருக்குறோம் பாருங்கள். நல்ல ஒரு பக்காவாக இருக்கும் பாருங்கள். அப்படியே வந்தீங்கன்னா அதை ஒட்டினா அப்படியே பாருங்கள் கிச்சனு, கிச்சன் டைனிங் ஹால்லையும் பாருங்கள். அப்படியே மேலே பால் சீலிங் போட்டு பாருங்கள். இது தண்ணி இது போட்டிருக்கிறோம் பாருங்கள். இதுவும் பாருங்கள், தண்ணி அப்படியே ஸ்மூத்தாக வரும் பாருங்கள். மேலேயே தெறிக்காது, அந்த மாதிரி சிஸ்டத்தில் போட்டிருக்கிறோம். பக்கா தண்ணிங்க இங்கெல்லாம் காவேரிப்பட்டினத்தில் பாருங்கள். இது ஹால், இது கிச்சன் ரூமுங்க. மேல் மாடி இது கிச்சன் ரூமுங்க. பக்காவாக இருக்குது பாருங்கள். இதில் எல்லா வசதியும் இருக்குது. மேலே லைட்டு இது மேலே பாருங்கள், பக்காவாக போட்டுருங்க. எல்லாமே வுட் ஒர்க்கெல்லாம் நீட்டாக முடிச்சிருக்கிறோம் பாருங்கள். இது ஒரு ஹைட்ராலிக் கீழங்க, ஆட்டோமேட்டிக்காக போய் அதே ஸ்டோரி லாக் ஆகிக்கும். தடார்னு போயெல்லாம் அடிக்காது ஒவ்வொரும். எல்லாமே ஹைட்ராலிக் காஸ்ட்லியான ஃபுட் ஹை ரேட்டு தான் எல்லாமே. அந்த மாதிரி ஹைட்ராலிக் சிஸ்டம் தான் போட்டுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வருங்க, இதெல்லாமே எஸ்எஸ்ல தாங்க போட்டிருக்குது. நீட்டாக இருக்குது பாருங்கள்.
பக்கா பில்டிங்காக. இதில் கிச்சன்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கிச்சனில் பக்காவாக அப்படியே ஆளுக்கு வந்துடலாம். கிச்சன்லேருந்து பார்த்ததுமே அப்படியே பாருங்கள், பக்கமே பூஜை ரூம்பு, பூஜை ரூம் பாருங்கள், சாமி ரூம்பு இது வச்சுக்கலாம். வுட்டில் பண்ணியிருக்கு. கீழே க பூஜை சாமானமெல்லாம் வச்சுக்கலாங்க. இது ஒரு டிஃப்ரென்ஸாக பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மா மாடலாக தாங்க இருக்கும். பாருங்கள், அதை அணைச்ச மாதிரியே ஒரு பெட்ரூம்பு. அப்படியே அந்த பெட்ரூமுக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், லைட் போட்டு விட்றேன். எல்லாமே கலர் லைட்டு தான் பாருங்கள். இது ஒரு டைப்பாக நாங்கள் பால் சீலிங் போட்டிருக்கிறோம். மேல் மாடி இது. இது ஒரு பெட்ரூம்பு பாருங்கள். கபோர்ட் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்கிறோம். எல்லாம் நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கிறோம். ஃபேன் எல்லாமே ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி ஃபேன் போட்டிருக்கிறோம். பாருங்கள், கீழே காஸ்ட்லியான டைல்ஸுங்க, ஒயிட் டைல்ஸுங்க பாருங்கள். கபோர்ட் ஒர்க்குங்க, ட்ராவுங்க, இல்லை துணியெல்லாம் அதில் நல்லா வச்சுக்கலாம். நீட்டாக ஹைரிங் பண்ணி அப்படியே கூட வச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறது நம்ம செல்ஃப் மாதிரி வச்சு வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அது ஒரு இதாக இருக்கும், மடித்து வச்சுக்கிற மாதிரி. அப்படியே அதை அணைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம்பு, இது நல்ல ஒரு பாத்ரூம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். லைட் சிஸ்டம் எல்லாம் போட்டிருக்கோம். மேலே வரலையுமே நாங்கள் எல்லாம் டைல்ஸே ஓட்டிட்டோங்க. எல்லாம் மேலே அங்கே வந்து ஒயிட் வாஷே தான் அடிக்க தேவையில்லை. எல்லாம் ஃபுல்லாக நீட்டாக டைல்ஸ் தான் போட்டிருக்கிறோம். பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள் நீட்டாக. ஒவ்வொரு பாத்ரூமுக்கும் ஒவ்வொரு டைல்ஸு வெவ்வேறு மாதிரி கொடுத்துருக்குறோம் கலரு. எல்லாம் நல்லா நீட்டான கலர் தான் பாருங்கள். அடுத்த பெட்ரூமுக்கு போகலாம். அது ஒரு அட்டாச் பாத்ரூமுங்க, அதுலேயும் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு பெட்ரூமு, மேலேயே ரெண்டு பெட்ரூம் வந்துடுங்க பாருங்கள், நீட்டாக இருக்குங்க பாருங்கள். இது ஒரு கலர் கொடுத்துருக்குறோம். இது ஒரு நல்ல ஒரு அம்சமான கலர், வேறு லெவலில் இருக்குங்க இந்த கலர்லாம் பாருங்கள். இதுலேயும் பாருங்கள், கண்ணாடியோடு போட்டு கொடுத்துருக்குறோம். நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபெசாலிட்டிங்க பாருங்கள். இதுவும் ஒரு ட்ராவு. இதில் வந்து நம்ம பெ இது மாதிரி வச்சுக்கலாம் பாருங்கள். இதில் வந்து அயரிங் பண்ணி அப்படியே நீட்டாக வச்சுக்கலாம். கீழே ஒரு ரெண்டு ஸ்லாப்பு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ராவு கொடுத்துருக்குறோம். மேலே வந்து பாருங்கள், மேலேயும் எல்லாம் கபோர்ட் போட்டுருக்கோம். இது ஒரு டிசைனிங்கான பாத் பாத்ரூம் பாருங்கள். இது ஒரு பாத்ரூம், கிழக்கு பார்த்த மாதிரி இது ஒரு பாத்ரூம் வச்சுருக்குறோம். ரெண்டு பெ ரெண்டு பெட்ரூமுக்கும் ரெண்டு பாத்ரூம் தனித்தனியாக அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்குறோம். மொத்தம் இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாலு பாத்ரூம்பு, அஞ்சு பெட்ரூம்பு, நீட்டாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறா. அப்படி உட்காந்து பேசினா முன்ன பின்ன முடிக்கலாங்க. பாருங்கள், பக்கா பில்டிங் ஃபினிஷிங்கோடு இருக்குது. காஸ்ட்லியான டைல்ஸ் ஒவ்வொன்றும் நல்லா ஒரு பாருங்கள், பக்காவான ஃபினிஷிங்கு எல்லாமே. வீடு பார்த்து பார்த்து செஞ்சால் கூட சொந்த வீட்டுக்காரர் பண்ண மாட்டாங்க பாருங்கள். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இது ஒரு காமனான பெட்ரூம்பு. இதில் வந்து பாத்ரூம்பெல்லாம் கிடையாதுங்க, ஒரு பெட்ரூம் மட்டும். நம்ம ட்ரைனிங் ஹால்லேருந்து அப்படியே டச் ஆன மாதிரி பாருங்கள். இதுக்கும் பால் சீலிங் போட்டுருக்குறோம். எல்லாம் ஃபேனுங்கெல்லாம் போட்டு கலர் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இது ஒரு நீட்டாக இருக்கும் பாருங்கள். இதில் வந்து பாத்ரூம் கிடையாதுங்க.
ஜென்ரலாக இருக்கும். அது ஒரு பெட்ரூம்பு பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். பக்கா ஃபினிஷிங்கு. வந் வந்ததும் பால் காய்ச்சி உள்ளது வந்துடலாம். பக்கா ஃபினிஷிங். ரெண்டு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். கீழே ஒரு ஃபேமிலி, மேலே ஒரு ஃபேமிலிக்கு. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறா. அப்படி உட்காந்து பேசினா முன்ன பண்ண முடியல. மொட்டை மாடிக்கு போகிறது இதுவே ஓவர் லேட் ஆகி போச்சு. டைமிங் இல்லை. மேலே போய் பாருங்க, ஃபுல்லாக எஸ்எஸ் படி தாங்க. பாருங்க, படி ஃபுல்லாக எஸ்எஸ் போட்டிருக்கு மேலே வரலையும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே மொட்டை மாடி தான். துணி கிணி காய போகிறதுக்கு எல்லாம் வசதியாக நீட்டாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க பேசிக்கலாம் வியாபாரத்துக்கு. தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறா. அப்படி உட்காந்து பேசினா.